வணக்கம் மக்களே, ஏன் புதினா ஜூஸை குடிக்கணும்னு சொல்கிறாங்க நான் சொல்லட்டுமா? வாங்க, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். புதினா வந்து நிறைய மருத்துவ குணங்களை வந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புதினா வந்து ஒரு சிறு கீரை வகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் பற்கள், ஈறுகள் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து குணம் செய்ய ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கும், கண் பார்வையை வந்து அதிகரிக்க செய்யும், இன்னும் நிறைய நிறைய வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். புதினா ஜூஸை குடிப்பதனால உடலுக்கு என்னென்ன நன்மைகள் வந்து தருது அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ முதல் விஷயம் என்னன்னா, புதினாவில் வந்து பைட்டோ சத்துகள், மென்தால் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இவை வந்து பார்த்தீங்கன்னா வலியை குறைக்க வந்து ஒரு அற்புதமான ஆற்றல் தருபவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புதினா ஜூஸ் வந்து குடித்தால் வந்து அஜீரணம், வயிற்றில் ஏற்படக்கூடிய தொற்று ஆகியவை கூட வந்து குணமாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, பெரிலைல் ஆல்கஹால் என்ற பொருள் வந்து குடல் மற்றும் இரைப்பை புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள். இது வந்து புதினாவில் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரும பாதிப்புகளை குறைக்குமா. எந்த விதத்தில் இது பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினா சாறு பாக்டீரியாக்களுடைய தொற்றால் உண்டாகக்கூடிய மரு, பருக்கள் ஆகியவற்றை வந்து நீக்கிவிடும். சருமத்திற்கு போஷாக்கம் வந்து அளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சுருக்கங்களை போக்கும், இளமையான ஒரு சருமத்தை தரும், அலர்ஜி, சரும எரிச்சல், மங்கு ஆகியவற்றை வந்து போக்கிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து அது மட்டும் கிடையாது, அலர்ஜியை குணப்படுத்துமா கண்டிப்பா. COX-1, COX-2 என்ற இந்த ஒரு இரண்டு என்சைம்களும் வலி மற்றும் அலர்ஜியை உண்டாக்குபவை. இந்த இரண்டையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ரோஸ்மரினிக் அமிலம் வந்து புதினாவில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் கிடையாது, ஈசனோஃபில் என்ற ஒரு அலர்ஜியை தூண்டக்கூடிய இரத்த செல்களை கட்டுப்படுத்துது புதினா. இதனால் வந்து அலர்ஜினால் உண்டாகக்கூடிய பக்க விளைவுகளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நம்மளுடைய மன அழுத்தத்தை கூட கட்டுப்படுத்துமா. புதினா வந்து நோய் எதிர்ப்பு திறனை வந்து அதிகரிக்க செய்யும். இதுல வந்து வைட்டமின் ஏ, வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் இ ஆகியவை இருக்கு. இது மாதவிலக்கு சமயத்துல வரக்கூடிய மன அழுத்தம் மற்றும் வயிற்று வலி இதெல்லாம் வந்து குணப்படுத்தும். தீவிர வேலைகளால் உண்டாகக்கூடிய மன அழுத்தத்தை குறைக்கும், ரத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா நம்ம பயன்படுத்தலாம். ஸோ வந்து நமக்கு ஜலதோஷம் இருக்கு, காய்ச்சல் இருக்கு, இதனால் அவதிப்படுறோம் அப்படின்னு சொன்னா புதினா சாறினை வந்து எடுத்துக்கொண்டா விரைவில் வந்து இவற்றிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சிறந்த ஒரு கிருமி நாசினி, நுரையீரலை சுத்தப்படுத்தும், பலப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி தான் மக்களே இந்த ஒரு புதினா வாட்டர் வந்து எவ்வளோ நன்மைகளை வந்து செய்து பாருங்க. ஸோ புதினா வாட்டர் கிடையாதுங்க, நீங்கள் வந்து நார்மலாக வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிப்பீங்களே, அதில் வந்து ஒரு 2-3 இலைகளை போட்டு நீங்கள் அப்படியே குடித்தா கூட அதோடைய மனமும் சரி அதோடைய சத்தும் சரி நமக்கு வந்து அந்த தண்ணியிலே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ புதினா சாறு பலவிதமான உடல்நல நன்மைகளை வந்து கொண்டுள்ளது. செரிமான பிரச்சனை, வாய்வழி குழாய் ஆரோக்கியம், சரும பிரச்சனை மற்றும் தலைவலி போன்றவற்றிற்கு புதினா சாறு வந்து இன்றளவும் கூட பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது வந்து குடல் புழுக்கள் மற்றும் தோல் நோய்கள்ல இருந்து வந்து சிகிச்சை அளிக்க பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து மென்தால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு புதினா வந்து பார்த்தீங்கன்னா செரிமானத்திற்கு ரொம்ப நல்லது. வாய்வழி ஆரோக்கியம் சொன்னல, புதினா சாறு வாயில உள்ள துர்நாற்றம் வீசக்கூடிய பாக்டீரியாக்களை நீக்கி வாயை வந்து சுத்தமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து டிராவல் பண்ணாலோ இல்லைனா வந்து நம்ம நிறைய வந்து சாப்பிடும் போது கூட வந்து கொஞ்சம் ஸ்மெல் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து புதினாவை பயன்படுத்திக்கோங்க, ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.